அண்ணே, இன்னைக்கு என்ன உவமை சொல்லித் தர போறீங்க?
இன்னைக்கு நான் சொல்லித்தர போற உவமை என்னன்னா புளித்த மா.
இது எங்க வாசிக்கலாம்?
இந்த உவமையை நம்ம மத்தேயு பதிமூணாம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனத்துல வாசிக்கலாம். லூக்கா பதிமூணாம் அதிகாரம் இருபதுல இருந்து இருபத்தொன்னு வரைக்கும் வாசிக்கலாம்.
அந்த உவமையை சொல்லுங்க.
இந்த உவமை என்னன்னா, தேவனுடைய ராஜ்யம் புளித்த மாவிற்கு ஒப்பா இருக்கிறது. அதை ஒரு ஸ்திரீ எடுத்து மூன்று படி மாவில் ஆ, அதை அடைத்து முழுவதும் புளிக்கத்தக்கதாக அதை அடைத்து வைப்பாள் அப்படின்னு அந்த உவமை இருக்குது.
இந்த உவமையிலிருந்து என்ன கத்துக்கணும்?
அதாவது புளித்த மாவு சி- கொஞ்சம் குவான்டிட்டி எடுத்தாலும் ஒரு பெரிய மூன்று பிடி மாவு,
மூன்று புள்ளி ஓரு.
மூன்று பிடி மாவுன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு கிலோ மாவை அந்த சின்ன குறைஞ்ச சின்ன வ- மாவு புளிக்க வச்சிரும். அதே மாதிரி ஆண்டவருடைய ராஜ்யம் நமக்குள்ள இருந்ததுன்னா நாமும் மற்றவங்களை நம்மளை போல, நம்மளுடைய குணம் மற்றவங்களை நம்மளை போல மாத்திடும்.
ஓ, நல்லா இருக்கு uncle. Thank you.
Thank you.